வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 30th December post market போட்டு பார்த்துடலாம். என்ன volatility! Last week bank Nifty யோடைய monthly expiry, Nifty யோடைய monthly expiry, அப்போ கூட அந்த வொலட்டிலிட்டி இல்லை. பட் இன்னைக்கு வந்து huge volatility. Nifty, bank Nifty, mid cap Nifty, நாளைக்கு வந்து ஃபின் Nifty யோடைய எக்ஸ்பைரி இருக்குது. ஸோ இந்த வொலட்டிலிட்டி நாளைக்கும் தொடரும் போல தெரியுது. ஏன்னா ஃபின் Nifty யில் வந்து ப்ரீமியம் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஓகே, இப்போ போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு எஸ்டர்டே வந்து நான் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட் வந்து நான் போஸ்ட் பண்ண முடியல. டே பிஃபோர் எஸ்டர்டேல வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் எஸ்டர்டே வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் எந்த ஒரு முக்கியமான ஈவெண்ட்டும் இல்லை. Nifty வந்து ஒரு ரேஞ்சிலேயே இருக்குது. 23,500, 24,000 இதுக்குள்ளவே ரேஞ்சில் இருக்குது. அதனால் வந்து திங்கக்கிழமை நம்ம வந்து வீடியோ போடுறதுலேயே வந்து அதுக்கு சேர்த்து நம்ம வந்து சொல்லிடலாம் அப்படின்ட்டு எஸ்டர்டே வந்து வீடியோ போடல. Sorry for the inconvenience. Okay, இப்போ போஸ்ட் மார்க்கெட் போட்டு போயிடலாம். லாஸ்ட் வீக், அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே பொறுத்தவரையும் யூஎஸ் Market டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர். டவ் வந்து 0.7%, Nasdaq index 1.5%, S&P 500 around 1% down வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market டை பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி 1% டவுன்ல இருந்துச்சு. Hang Seng and Shanghai index mixed ரிட்டர்ன்ல இருந்துச்சு வித் நெகட்டிவ் பயஸில். காலையில் கிஃப்ட் Nifty ஒரு 30 to 40 points ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. நம்ம Market ஓப்பன் ஆனது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது 23,800 ஓப்பன் ஆகிட்டு 23,700 ஓப்பன் ஆன இடத்துல இருந்து 100 பாயிண்ட் இறங்கிட்டு 23,700லேருந்து 23,900, 200 points bounce ஆச்சு. மறுபடியும் 23,900லேருந்து 23,600, ஹைலேருந்து 300 points down. So ஒரு ஹைலி வாலட்டைல். பேங்க் Nifty அதாவது 51,300 ஓப்பன் ஆகிட்டு 52,000. ஒரு இடத்துல பேங்க் Nifty 600 plus point வந்து ஹைல இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் வந்து பார்க்கும்போது 400 பாயிண்ட்ஸ் டவுன்ல இருந்துச்சு. க்ளோசிங் வந்து லைக் 50,800 அரௌண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து Nifty வந்து பார்க்கும்போது 168 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 23,645. Sensex 450 points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 78,250 வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் அதாவது mid and small cap slightly வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ஃபார்மா செக்டார் ஆல்மோஸ்ட் 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. எதனால் ஃபார்மா செக்டார் இப்போ ரீசெண்டாக வந்து ஏறிட்டு போகுது அப்படின்னா, Rupee வந்து டிப்ரிசியேஷன் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து நியூ ஆல் டைம் லோவுக்கு வந்துருக்குது, அதாவது 86க்கு வந்துருக்குது. ஸோ இது வந்து ஃபார்மா Stocks வந்து ரொம்ப பெனிஃபிட்னு வச்சுக்காங்களே, Rupee வந்து டிப்ரிசியேஷன் ஆச்சு அப்படின்னா. அதே மாதிரி ஐடிக்கு இது வந்து ஒரு பெனிஃபிட் தான். இன்றைக்கி ஐடி வந்து 0.5% அரௌண்ட் வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இதில் இருந்துச்சு அப்படின்னா bank Nifty, auto index 1% around டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற Post Market Report. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் 350 பாயிண்ட்ஸ் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market டு வந்து எல்லாமே வந்து நெகட்டிவ்ல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, 0.2% அரௌண்டு. ஓகேங்களா? FIIs data, அதாவது FIIs வந்து எவ்வளோ பொசிஷன் வச்சிருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் அப்படிங்கிற டேட்டா வந்து நான் வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். எஸ்டர்டே போஸ்ட் பண்ண முடியாதனால இப்போ நான் அது வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது FIIs ஹியூஜாக ஷார்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது லாஸ்ட் வீக் பார்க்கும்போது 67% தான் வந்து 67% வந்து 70% தான் ஷார்ட்டில் இருந்தாங்க. ஆனால் இந்த டேட்டா வந்து Friday closing data. Friday closing data பார்க்கும்போது 83% இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. 80%க்கு மேலே போனாவே வந்து செல்லிங் ப்ரெஷர் வரும். இப்போ வந்து 83% வச்சிருக்கிறாங்க FIIs. டொமஸ்டிக் வந்து ஈக்குவலாக தான் வச்சிருக்கிறாங்க. ப்ரிப்பரேட்டர் அக்கௌண்ட் அவங்க வந்து 69% ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். கிளைண்ட்டை பொறுத்தவரையும் 67% லாங்கில் இருக்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து கிளைண்ட் வந்து கன்சிடரே பண்ணக்கூடாது. ஏன்னா கிளைண்ட்டுங்கிறது யார்? நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ். இவங்க வந்து இறங்க இறங்க வாங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் வந்து மார்ஜின் ப்ரெஷர் அப்படின்னு வரும்போது ஸ்கொயர் அப் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து கிளைண்ட் வந்து கன்சிடரே பண்ணக்கூடாது. நம்ம கன்சிடர் பண்ணுறது யார் அப்படின்னா FIIs தான். டொமஸ்டிக் வந்து ஈக்குவலாக தான் இருக்கிறாங்க. ஸோ FIIs 83% வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். ஓகேங்களா? ஓகே, இப்போ Nifty யோடைய வீக்லி சப்போர்ட், வீக்லி ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது Nifty பொறுத்தவரையும் அந்த லாஸ்ட் 10 டேஸாகவே, ஆல்மோஸ்ட் 10 டேஸாகவே 24,000, 23,500 இந்த 500 பாயிண்ட்ஸ்குள்ளே தான் வந்து Nifty வந்து ஒரு ஜிக்ஸாக்காக ரோலர் கோஸ்டர் ஸ்டைலில் இருக்குது. லைக் இன்னைக்கு கூட வந்து 23,900, 23,600 அந்த அளவுக்கு வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் ஸ்டைலில் இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து ரேஞ்சு. 24,000 24,000 கிராஸ் பண்ணி அதுக்கு மேலே க்ளோஸ் ஆனால் தான் ஃபர்தராக வந்து ஒரு அப் ட்ரெண்ட் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பட் நம்ம Rupee வந்து ரொம்ப டிப்ரிசியேஷன் ஆகிட்டு இருக்கிறது நம்ம இந்தியன் Market டுக்கு வந்து அகைன்ஸ்ட். ஓகேங்களா?
ஸோ Nifty வந்து 24,000க்கு மேலே க்ளோஸ் ஆனால் ஒரு அப் ட்ரெண்ட் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி 23,500க்கு கீழே க்ளோஸ் ஆனாலும் வந்து ஃபர்தராக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் எதிர்பார்க்கலாம். அதாவது ப்ரீவியஸ் வந்து லோ 23,200 அரௌண்டு. ஸோ அந்த லோவை வந்து பிரேக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து வீக்லி அனலைசிஸில் இருக்க போது இன்னும் ரெஸ்ட் ஆஃப் 4 டேஸும் வந்து இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இப்போ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 23,750லேருந்து 850. அதாவது ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஹையர் லெவலில். எந்த லெவல்? 23,800லேருந்து 24,000 வரையும் நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த இடத்துல வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து லாங் எடுக்கிறதுக்கோ கால் ஆப்ஷன் வாங்குறதுக்கோ அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. அதே மாதிரி 23,500 அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்குதான்னு பார்க்கணும். சப்போர்ட் எடுக்கல அப்படின்னா ஃபர்தராக வந்து நம்ம வந்து ஃபர்தர் டிசிஷன் எடுக்கலாம். ஸோ இந்த தான் இந்த வாரத்தில் இருக்கிற ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி. ஹையர் லெவலில் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருங்க. 23,500 பிரேக் ஆகுதான்னு பாருங்கள். அது பிரேக் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். ஆக மொத்தம் நம்ம Market டில் ஹையர் லெவலில் ஸ்ட்ரென்த்து இல்லை. ஓகேங்களா? பேங்க் Nifty அதே மாதிரி தான் 51,800லேருந்து 52,200 வரையும் ரொம்பவும் வந்து ஒரு காசியஸ் ஜோன். ஓகேங்களா? ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஜோன். ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இம்பார்ட்டன்ட் நியூஸ் ஈவெண்ட்டு எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இன்றைக்கி வந்து மண்டே குளோபல் லெவலில் எதுவும் இல்லை. டியூஸ்டேவும் எதுவும் குளோபல் லெவலில் இல்லை. வெனஸ்டே வந்து மோஸ்ட் ஆஃப் the market எல்லாமே வந்து ஷட் டவுன், நம்ம இந்தியன் Market டை தவிர. அதனால் தேர்ஸ்டே தான் வந்து ஈவெண்ட் இருக்குது. அதனால் வந்து இந்த 3 நாளைக்கு வந்து எந்த ஒரு ஈவெண்ட்டும் இல்லை. வெனஸ்டே வந்து நமக்கு வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா Market டும் வந்து ஹாலிடேங்கனால வெனஸ்டே வந்து எந்த ஒரு எக்ஸ்பிரி இல்லை. அதனால் அன்னைக்கு வந்து Market வந்து ரேஞ்ச் பவுண்டில் இருக்கலாம். பட் நாளைக்கு டியூஸ்டே அன்னைக்கு Market வந்து Volatility இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஃபின் Nifty யோட OpenInterest data என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபின் Nifty யோடைய OpenInterest. Fin Nifty யோடைய OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா, நியர்பை புட்டில் எங்கேயுமே வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. 23,800 காலில் ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஜோன் வந்துச்சு அப்படின்னா புட் ஆப்ஷன் வாங்கலாம் அப்படின்னு நான் திங்க் பண்ணுறேன். எனிவே லைவ் Market டில் அந்த OpenInterest changes பொறுத்து தான் நம்ம வந்து ட்ரேட் எடுக்கணும். ஸோ 23,800ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஃபின் Nifty. ஓகேங்களா? பேங்க் Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 51,400, தென் 51,600, அதுக்கப்புறமா வந்து 52,000. இந்த ஜோன் எல்லாமே வந்து ரொம்பவும் காசியஸாக இருக்க வேண்டிய ஜோன். ஓகேங்களா? அதே மாதிரி சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது December 20 வந்து லோ பார்க்கும்போது 50,600. இன்றைக்கி வந்து 50,700 அரௌண்ட் வந்துருக்குது. ஸோ இந்த 50,600க்கு கீழே போச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். இப்போ Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதான் Nifty யை பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஓவரால் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 20,000, சாரி, 24,000 வந்து 24,070. ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனு டிசம்பர் 19th. So இந்த லெவல் 24,000க்கு மேலே க்ளோஸ் ஆனாலோ இல்லை 24,070 பிரேக் பண்ணிட்டு போனாலோ ஃபர்தராக வந்து நல்லாயிருக்கும். இது வந்து வீக்லி பேசிஸ். இன்ட்ராடே பேசிஸை பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 23,800லேருந்து 23,900ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இந்த 23,900க்கு மேலே போச்சு அப்படின்னா 24,000. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லெவல் தான். அதாவது இன்றைக்கி வந்து லோ வந்து சப்போர்ட்டை கன்சிடர் பண்ணலாம். 23,600. 23,600க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா 23,500. 500க்கு கீழே போச்சு அப்படின்னா ஃபர்தர் செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்த லோ என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லைக் 23,260. 23,500 கீழே இருந்துச்சு அப்படின்னா 23,250 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் 23,250லாம் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா கதம் கதம். அதனுடைய லெவல் எங்கே வரும்னா 22,500, 22,000லாம் ஓப்பன் கேட். ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.